வணக்கம் நண்பர்களே. மே மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு மே மாதம் எட்டாம் தேதி பாராளுமன்றத்து ஒரு அமர்வின் போது அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் அமர்விலிருந்து வெளியேற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராகவும் சமூகங்களுக்கு முரணாகவும் வேறு வேறு விரும்பத்தகாத மாதிரி பேசிக்கொண்டார் என்று சொல்லி அவரை ஒரு எட்டு அமர்வுகளில் அவருடைய பேச்சு ஒலிபரப்புவதோ ஒளிபரப்புவதோ தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த மே மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் அந்த தடை அமுல்லே இருந்தது. இன்றைக்கு தான் நான் நினைக்கிறேன் அந்த எட்டாம் தேதி அவருடைய கடைசி அந்த நாளாக இருக்கும். இந்த நாளையில் இன்றைக்கு அவர் பாராளுமன்ற அமர்வுக்கு கலந்து கொண்ட பொழுது அவருடைய ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது பாராளுமன்றத்துக்குள்ளே. அவருக்கு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கப்படும் வரைக்கும் அவர் பேச அமைதி காக்காமலுக்கு சத்தம் போட்டு கொண்டிருந்ததால் பிமல் ரத்நாயக்கா சபை முதல்வர் சொல்கிறார் அமைதியாக இருங்கன்னு சொல்லி. அதைத் தொடர்ந்து சபாநாயகருக்கும் அவருக்கு கட்டளையிடுறார் சத்தம் போட வேண்டாம் என்று சொல்லி. வேறு ஒருத்தர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு பா பாராளுமன்ற நிலை கட்டளைக்கு அமைய நிமிடம் வேணுமென்று சொல்லி கேட்கலாம். அது பாராளுமன்றத்தின் வரப்பிரசாதமாக இருக்கிறது. பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று சொல்லி போட்டு நிலை கட்டளைக்கு அமைக்க அமைய எனக்கு ஒரு நிமிடங்கள் வேணும் என்று சொல்லி கேட்கலாம். ஏனென்றால் ஒரு தொடராக இன்னொருத்தர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி கொண்டிருக்கிறார் என்றால் அதுக்கு பதிலளிக்க வேணுமென்றால் நாங்கள் மறந்து போவோம். அல்லது அந்த தொடர்ந்து தொடர்ச்சியாக அந்த உரையின் போது தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்கு அப்படி ஒரு நே நேரத்தை வாங்கி கதைக்கிறது. இப்படி ஒரு ரெண்டு மூன்று நிமிடங்களை வாங்கி பேசி போட்டு அதற்கு பிறகு தொடர்ந்து நிலையேற் கட்டளைக்கு அமைய தனக்கு நேரம் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அதை வழங்க மறுத்துவிட்டார் சபாநாயகர். பாராளுமன்றத்தினுடைய அமர்வில் உள்ள ஆட்கள் சொல்லி என்ன மாதிரி என்று சொன்னால் அந்த நிலையேற் கட்டளைக்கு அமைய வழங்கப்படுகிற நேரம் கூட மூன்று முறை தான் வழங்கப்படும், அதுக்கு மேலே வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை த மீறி அர்ச்சுனா ராமநாதன் சத்தம் போட்டு கூச்சலிட்டதால் ப சபையிலிருந்து வெளியேறும்படி கட்டளையிடப்படப்படுகிறது. அந்த கட்டளையை காதில் வாங்கி கொண்டு அவர் வெளியேறவில்லை. தொடர்ந்து சத்தம் போடாமல் இருந்திருந்தாலும் பரவாயில்லை, அவர் என்ன செய்கிறார் என்றால் தொடர்ந்து சத்தம் போட்டு கூச்சலிட்டு கொண்டிருந்திருக்கிறார். அந்த இடத்துல கோபமான பிமல் ரத்நாயக்கா சபை முதல்வர் சொல்கிறார், இது ஒரு பைத்தியக்காரர்களின் கூட்டம் இல்லை, நிறைய மக்களுடைய பிரதிநிதிகள் வந்து இங்கே வந்து பேசுகிற இடம், இங்கே வந்து உங்களை போல கூச்சல் போடுறதுக்கான இடம் இல்லை இது, அப்படி சத்தம் போட வேண்டாம் என்று சொல்லி சபாநாயகர்கிட்ட கட்டளை இடம்படி சொல்லியும் சபாநாயகர் சொல்கிறார் அமைதியாக இருங்கோ, சத்தம் போடாமல் இருங்கோ, ஸோ உங்களுக்கு நேரம் தரலாம் என்று சொல்லி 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 பார்த்தாலும் கேட்க இல்லை. அங்கே பாராளுமன்றத்தினுடைய வரப்பிரசாதம் என்னென்னு சொன்னால் இன்னமும் கதைக்கலாம். பாராளுமன்றத்தில் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம் விடுதலை புலிகள் என்று சொன்னால் விடுதலை புலிகளின் தலைவரை பற்றி நாங்கள் எவ்வளவு புகழ்ந்து பேசினாலும் அங்கே அது குற்றம் இல்லை, தண்டனைக்குரிய குற்றமும் ஆகாது. ஆனால் அங்கே ப சபை பதிவேட்டிலிருந்து அதை நீக்கப்படுமே தவிர மற்றும்படி இவர் இப்படியே கதைச்சவர், விடுதலை புலிகளினுடைய ஆதரவாக ஆதரவாக நிலையெடுத்து இங்கே பாராளுமன்றத்தில் கதைச்சவர் என்று சொல்லி ஒரு குற்றவாளியாக நீதிமன்றத்துக்கோ அல்லது போலீஸுக்கோ கொண்டு வர அதுகளெல்லாம் இருக்காதுன்றபடியால் அங்கு இன்னமும் கதைக்கலாம். அந்த விர வரப்பிரசாதத்தை வச்சுக்கொண்டு அர்ச்சுனா ராமநாதன் நிறைய கதைப்பார். கதைக்கு போட்டு அந்த வீடியோக்களை கொண்டு வந்து தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு காட்டி மகிழ்ச்சி அடைகிறதும் அதால் அவருக்கு பலனோ அல்லது ஆதரவாளர்களுக்கு பலனோ தெரியலை. சில தன்னுடைய அரசியல் செய்கிறதுக்காக அதை ஒரு பூஸ்ட் மாதிரி அவர் கொண்டு வந்து ஆக்களுக்கு காட்டி பா ஃபேஸ்புக்குகளில் அவருடைய வீடியோ யூடியூப் வீடியோவில் எல்லாம் போட்டு அதில் வெளியேற்று வெளி நடத்து வெளியில் எல்லாம் விடுறதெல்லாம் இருக்குது. இப்போ அதே போல தான் இன்றைக்கும் பேச முற்பட்டார் தெரியவில்லை. அவர்கள் சொல்லினோம், சில பேர் சொல்லினோம் என்னென்றால் அவர் தன்னுடைய கவனத்தை, மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் அப்படி நடந்து கொண்டிருக்கிறார் போலோட கண்டு சொல்லினோம். அந்த இடத்துல தான் சபாநாயகர் என்ன செய்கிறார் என்றால் அவருடைய தாங்க முடியாமலுக்கு, அவருடைய கூச்சல் தாங்க முடியாமலுக்கு பாராளுமன்ற பாதுகாவலர்களை உள்ளுக்கழைத்து இவரை வெளியே தூக்கி கொண்டு போய் வெளியே அகற்றும்படி சொல்லப்படுது. அதுக்கு அந்த கட்டளைக்கு அமைய, சபாநாயகருடைய கட்டளைக்கு அமைய பாதுகாவலர்கள் வந்து, பாராளுமன்ற பாதுகாவலர்கள் உள்ளுக்கு வந்து அர்ச்சுனா ராமநாதனை தூக்கி கொண்டு வெளியில் விட்டு கதவை பூட்டி போட்டு அவரை வெளியில் விட்டாச்சு. இந்த இப்படி ஒன்று நடந்தால், ஒரு பாராளுமன்றத்திலிருந்து ஒருவர் தூக்கி கொண்டு போய் அல்லது வெளியேற்றப்பட்டால் அவர் ஒரு குற்றவாளியாக அந்த குற்றச் செயலுக்கு ஆக தண்டனையாக தொடர்ந்து வரும் இரண்டு வாரங்களில் இரண்டு வாரங்களுக்கு பாராளுமன்ற அமர்வுகளில் அந்த உறுப்பினர் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி ஒரு சட்டம் இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்போ சட்டம் அமலுக்கு வருமாக இருந்தால் இப்போ எட்டு அமர்வுகள் அவருடைய பேச்சு ஒலிப்பதிவு ஒளிப்பதிவு வெளியில் போகாமல் இருந்தது மாதிரி இன்னும் ஒரு இரண்டு வாரங்களுக்கு அவருடைய பேச்சு வெளியில் வராது. இது நல்லதில்லை, இப்படி நடந்து கொள்வது நல்லதில்லை. இப்படியே இருக்கைக்குள்ள இன்னும் ஒரு மா மாதத்துக்குள்ள இவருடைய எம்பி பதவி இல்லாமல் போகும் என்று சொல்லியும் ஒரு கதை ஒன்று இருக்குது. உத்தியோகத்தில் இருந்து கொண்டு நாமினேஷன் தாக்கல் செய்து எம்பி ஆகிட்டார் என்று சொல்லி ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருவதாகவும் சொல்லப்படுது. அந்த முறையீட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்பொழுது வரும்பொழுது அவருடைய பதவி ஒருவேளை இல்லாமல் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவும் அதிகமான ஆட்கள் சொல்லிக்கொள்ளினும் அந்த நேரத்தில் இப்படியான ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இது இன்னொரு வழி, இன்னொரு கருத்து என்று சொல்லுகிறார்கள். என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு tamil எம்பியை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றியதெல்லாம் வலுக்குறைவு, அல்லது இந்த பாராளுமன்ற வரலாற்றில், இலங்கை பாராளுமன்ற வரலாற்றில் எம்பி மேலே தூக்கி கொண்ட வெளியில் விட்டதெல்லாம் குறைவு. ஆனால் இது ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சிட்டது. இனிமேல் ஒரு சிங்கள எம்பிக்கள் tamil எம்பிக்களை ஒரு மாதிரியாக கதைச்சு கொண்டால் அவர்களை வெளியேற்றுறதுக்கு ஒரு முறை ரெண்டு முறை சொல்லி போட்டு மூன்றாம் தரம் பாதுகாவலர்களை கொண்டு வெளியேற்றி வைக்கிறதுக்கும் செய்யக்கூடும். அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அமை அம அப்படி ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டார் என்று சொல்லி சில பேர் சொல்கிறத கேட்கக்கூடியதாக இருந்தது. தகப்பனார் சொன்னார், தன்னுடைய காலத்தில் இரும்பு மனிதன் நாகநாதன் என்று சொல்லி யாழ்ப்பாண தொகுதி நல்லூர் தொகுதி எம்பியாக இருந்தவர் நினைக்கிறேன். அந்த எம்பி ஒரு முறை பாராளுமன்றத்தில் இருந்து இப்படி வெளியேற்றப்பட்டவர் என்று சொல்லி என்னுடைய சிறு வயதில் என்னுடைய தகப்பனார் சொல்ல கேட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு பாராளுமன்றத்திலிருந்து, இலங்கையில் உள்ள பாராளுமன்றத்திலிருந்து ஒருவர் வெளியேற்றப்பட்டதாக இன்னும் தகவல் இல்லை. இது அர்ச்சுனா ராமநாதன் தான் முன்னுதாரணமாக அமைந்து விட்டார் தெரியவில்லை. இந்த அரசியலில் கணக்க குழப்படிகள் வந்து அவர் அவர் காட்டிக்கொண்டது ஒரு ஒரு அமர்விலேயும் ஒவ்வொரு மாதிரியான பேச்சுக்களும் ஒரு ஒரு காரசரமான பேச்சுக்களில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர். இது மக்களை கவர்ந்தும் இருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் இந்த அரசியலுக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆக இல்லை. இப்போ வந்து சென்ற ஆண்டு நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டத்தில் தான் அந்த சாவகச்சேரி போராட்டம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு நவம்பர் மாதம் தேர்தல் நடந்தது. அதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் மக்களினுடைய ஆதரவு பேராதரவாக இருந்தது. அந்த ஆதரவெல்லாம் தேர்தல் நேரத்தில் உச்சத்தை தொட்டு எம்பி ஆனதுக்கு பிறகு அந்த உச்சத்தில் நின்று மெல்ல மெல்லமாக இறங்கி கீழ் நோக்கி இறங்கி இன்றைக்கு ஒரு இறங்கு முகத்தில் தான் அவருடைய செல்வாக்கு இருந்து கொண்டிருக்குது. அவரை பின்தொடர்ந்த யூடியூபர்கள் எல்லாம் இப்போ விட்டு விலத்தி போய்விட்டார்கள். அவரை பின்தொடர்ந்த அவரை ஆதரித்த யூடியூப் தளங்கள் மற்ற டிக்டாக் தளங்கள் எல்லாம் இப்போ எதிர் எதிரிகளாக மாறி போய் நிற்கணும். இப்படித்தான் அர்ச்சுனா ராமநாதனுடைய நிலை இருந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் இப்படி பாராளுமன்றத்திலிருந்து அகற்றப்பட்டதும் ஒரு அவருடைய ஒரு வீழ்ச்சிக்கு அறிகுறி மாதிரி தான் இருக்குது. சில வேளையில் அவர் பாரா அவர் ஒன்றுக்கும் யோசிக்காத ஒரு ஆள் தான். சில வேளை இதையும் தாண்டி அவர் மேலே வரக்கூடும். நாளைக்கு நாளண்டைக்கு தொடர்ந்து அவருடைய நடவடிக்கை எப்படி நடக்கிறதோ என்றதை பார்த்து தான் நாங்கள் அதை பற்றி கணிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்தி ஆதரவு தாருங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.